ஐயா, உங்க பேரு?
கிருஷ்ணங்க.
எந்த ஊரு?
ராமநாயக்கன்பாளையம் வடக்குங்க.
ஆத்தூர் ஆத்தூரா?
ஆத்தூர் தாலுக்கா, ராமநாயக்கன்பாளையம்.
ஆத்தூர் தாலுக்கா. சரிங்க. இப்போ சேலம் மாவட்டம் ஆத்தூர் தாலுக்கா.
ஆத்தூர் வட்டம், ராமநாயக்கன்பாளையம்.
சரிங்க. இப்போ உங்களுக்கு வந்து நீங்க கருப்பு பணத்தை வந்து பதுக்கி வச்சிருக்கீங்க அதிக அளவுல. இப்ப திமுகல செந்தில் பாலாஜி அரெஸ்ட் பண்ணாங்க இல்லைங்களா?
ஆமாம்.
அந்த மாதிரி வந்து நீங்க வந்து ஒரு பெரிய கருப்பு பணத்தை வந்து பதுக்கல் பண்ணி நிறைய வச்சிருக்கீங்கன்னு சொல்லி உங்களை வந்து என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் வந்து இதுக்கு கூப்பிட்டுருக்காங்க. மணி லாண்டரிங் ஆக்டில், அதாவது இந்த பண மோசடி பண்ற ஒரு குற்றத்தின் பேர்ல உங்களை வந்து விசாரணைக்கு கூப்பிட்டுருக்குறாங்க. அதை பத்தி நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க? நீங்க பணம் வச்சிருக்கிறீங்களா நிறைய வீட்டுல?
அதான் பணம் இல்லைங்க. அன்னாட நாங்கள் வந்து சாப்பிட்றதே கஷ்டங்க. நாங்கள் வந்து 4-5 வருஷமாக நிலம் பயிர் பண்ணாத பக்கத்து காட்டுக்காரன் பிரச்சனை பண்ணுறதுனால இந்த ஓஎப்பி ரேஷன் அரிசி தாங்க எங்கள் வாழ்வு ஆதாரமே, வேறு வழியே இல்லை. இதை தாங்க சாப்பிட்டுட்டு இருக்கோம். பண பரிவர்த்தனையோ மற்றதோ எதுவுமே எங்கிட்ட எந்த விதமான இதுவும் கிடையாதுங்க.
காசு எவ்வளவு வச்சுக்கிறீங்க பாக்கெட்ல?
பாக்கெட்டில் ஒன்றுமே இல்லைங்க.
ஆனா உங்களை இப்ப இந்த மாதிரி வந்து கருப்பு பணம் பதுக்கி வச்சுக்கிறீங்கன்னு கூப்பிட்டுருக்குறாங்களே.
கருப்பு பணம் வச்சுக்கான்னு கூப்பிட்டுருக்காங்க. வேணும்னு எதிரி வேணும்.
உங்களுது எத்தனை ஏக்கர் நிலம்?
6.5 ஏக்கர் நிலங்க.
உங்களுதான் உங்க அண்ணனுதுமா?
என்னது எங்கள் அண்ணனுக்கு எங்கள் அண்ணிக்கு 6.5.
6.5 ஏக்கரு.
ஆ,
அந்த இப்ப 6.5 ஏக்கரை வந்து அபகரிக்கிறதுக்கு இந்த மாதிரி பண்ணிட்டுக்கிறாங்க.
அபகரிக்கிறதுக்கு திட்டமிட்டு பழி வாங்குறதுக்காக இந்த
பக்கத்து பக்கத்து நிலத்துக்காரங்களும் இதுல உடந்த.
என் உடந்தையார் தாங்க இந்த பழி வாங்குறதுக்காக.